ஒரு மீன் மட்டும் கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் இருக்குமான்னு சொல்றாங்க. வலையில எல்லாம் கிடக்கு இஞ்சி பாருங்க எப்படி இருக்குன்ற இடம் நல்லா வடிவா இருக்குல்ல. மயிலிட்டின் அழகை பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு.
பின்னேரம் விலை வச்சா இடியப்புறம் மூன்று மணிக்கு போய் பார்க்கணும்.
ஆ
இல்ல இல்ல வே மூ
நாங்கள் இன்றைக்கு போயிட்டு காலையில் வந்துடுவோம் தான்.
ஆ
அவையல் வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் கடலுக்கு மீன்.
சும்மா கை வைக்கட்டா?
பதினாறு பதினாறு தொள்ளாயிரம் இருக்காது பாருங்க.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா மயிலிட்டி மயிலிட்டி மீன் சந்தை, அதோட மயிலிட்டி காபர் அடியில் நிற்கிறோம். இங்கே வந்து நான் மாலை நேரம் கிட்டத்தட்ட இப்போ அஞ்சு மணி அளவாகுது. இந்த மீன் சந்தை எல்லாமே இல்லை, காலையில் மட்டும்தான் மீன் சந்தை இருக்கும். அப்போ இந்த இடத்துல இருக்கிற இந்த காபர் அடியையும் சுற்றி காட்டி அங்கே இருக்கிற இங்கே இருக்கிற பெரிய மீன்கள் எல்லாமே ஏற்றுமதி செய்கிறாங்க கொழும்புக்கு. அது சம்பந்தமான விஷயமும் அதோட கிட்டத்தட்ட ஒவ்வொரு மீனுமே இருபது முப்பது நாற்பது நூறு கிலோவுக்கு மேலே வரைக்கும் அந்த ஒரு மீன் ஒரு மீன் மட்டும் அந்த ஒரு வெயிட் நிறைய நிற்குது. இப்போ அப்படியான மீன் சம்பந்தமான விஷயங்களும் இந்த மீன் எங்கே ஏற்றுமதி செய்கிற அந்த விடயத்தையும் அதோட இந்த மீன் சந்தை, அதாவது மயில்டி மீன் சந்தையில் இருக்கிற அண்ணாக்கள் இந்த கடத்தொழில் சம்பந்தமான சில சில விடயங்களை நான் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். Raju view சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. எல்லாம் உடைஞ்சு போயிருக்கு பாருங்க. இஞ்சி சரி பழுதா போயிட்டு எல்லாமே இஞ்சி இஞ்சையும் பாருங்க. இஞ்சி எப்படி இருக்கண்டு பாருங்க, எப்படி இருக்கண்டு இஞ்சி பாருங்க, சேதம் அடைஞ்சு போய் கிடக்கு. இஞ்சி பாருங்க, இஞ்சி இதுல பாருங்க, இஞ்சி உடைஞ்சு போய் கிடக்கு. இஞ்சி பாருங்க, நாங்க உள்ள வந்துட்டோம். வலையில எல்லாம் கிடக்கு. இஞ்சி பாருங்க எப்படி இருக்குன்ற இடம் நல்லா வடிவா இருக்குல்ல. பாருங்க வியூவை பாருங்க, என்ன வடிவா இருக்கு. இஞ்சி அங்கெல்லாம் அண்ணாக்கள் வலை பின்னி கொண்டு நிக்கிறாங்க. இடத்தை பாருங்க எப்படி அழகா இருக்குண்டு. அங்க மீன் ஐஸ் பெட்டிக்குள்ள வச்சு அடுக்கி கொண்டு போறாங்க. அவங்களுடைய சும்மா கதைப்போம். இடத்தை பாருங்க, மீனை பாருங்க, மீன் பெருப்பத்தை பாருங்க.
நீங்க எடுங்க மாத்திரம் ஆக்களே வேணும்.
சும்மா கை வைக்கட்டா?
எடுங்க எடுங்க நீங்க எடுங்க.
மீன் பெருப்பத்தை பார்த்தது என்ன மீன் அண்ணா இது?
அரக்குல
பாருங்க எவ்வளோ மீன் வந்து.
முதல்ல ரெண்டு மீன் முப்பத்தஞ்சு வந்தது. தெரியல.
அண்ணா இந்த மீன் எங்க போகுது?
கொழும்பு அந்த முன்னுக்கு நான் வழங்கும் அந்த
முன்னுக்கா? இவையிலே தெரியாதா?
முன்னுக்கு நாலு
මේ පාතිර මොකද?
வேலை தான் நிற்கிறோம். வேறு மீன் தானே வரணும். உணவு தரலாம்.
பதினாறு பதினாறு தொள்ளாயிரம் இருக்காடு பாருங்க.
மீனை பார்த்ததா
මම බැලන්ස් මෙහෙ තියෙනවා. கையில வச்சுக்கிறேன் எல்லாத்தையும். දැන් මුගේ හෑත් තියෙනවා. දැන් හෑත් නැතුව වැඩ කොහොමද? මුගේ හෑත්
என்னவா?
තමයි YouTube දාන්න.
ஏன் போடக்கூடாதா? ஏனப்பா?
யூடியூப்ல போடுவார்.
என்னப்பா வரைக்கே கேட்டுட்டு தான் நான் வந்தேன்.
யாரு இருக்கு?
அந்த அந்த அண்ணா கிட்ட இதுல எடுக்கட்டான்னு கேட்டேன்.
ஒண்ணுதானே போ.
அவர் ஆளை போடாம இதுல போடணும்.
තලපතුත් ඉන්නේ තලපත් මොකටද ඉල්ලනවා?
ஆளை போட்டாங்க படம் இதெல்லாம் போடணும்.
போட்டேன் பிரச்சனை, போட்டேன் பிரச்சனையா?
என்னன்னா
ஆளை போடாம அவர்கிட்ட மூத்த மறைச்சு போடவா? என்ன பிரச்சனையா? நான் நான் நல்லா
இல்ல இல்ல மே மூ
லொக்குயாட தான் சரி கொடுக்கணும். மற்ற எல்லாம் மீன் எல்லாம் கிடக்கு பூத்தா கொஞ்சம் அப்படின்னு
சரியா?
இல்ல இல்ல.
அங்க போயிட்டு கை கழுவலாம்.
பாருங்க, இஞ்சாலயம் மீன் பிடிக்கிறாங்க. கிட்ட பாருங்க எப்படி இருக்கு அந்த இடம். இவ்வளவு வடிவா இருக்கு என்ன. இதுக்குள்ளமே உள்ள போகிறதே அரிது, பெருசா போகல அது.
ඔව් ඔව් ඔව්.
என்ன பெரிய மீன்
හරි.
பாருங்க மீன் எவ்வளோ எடுக்கிறாங்க.
கடலை போக்கல கடலை போக்கல நின்னீங்க.
யார்கிட்ட கேட்கலாம் கதைக்கிறது சம்பந்தமா? அவர் முன்னுக்கு யார்கிட்ட கேட்க சொன்னாரா? யார்கிட்ட? தமிழ் இல்லை, எப்படி சும்மா வேலை செய்த கதைக்க மாட்டான். தமிழ் இல்லை நான் தரேன். பாருங்க, ஐஸுக்குள்ள வச்ச மீன் எடுத்து இங்கே வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க, ஏற்றுமதி செய்கிறாங்க. பாருங்க இங்கே. சரி, பிரச்சனை இல்லை. அண்ணா, இந்த மீனெல்லாம் எங்க போகுதுண்ணா? கொழும்பா. இங்க வேலையா நிற்கவும் வடிவா.
දොරව ගත්තාම අමතු වෙන්න ඕන මම අතුස්ම ගන්න බෑ.
எப்படி என்றா இந்த போட்டை கொண்டு வந்து அப்படியே ஐஸ் வச்சு கொண்டு போவாங்களாம் தொழிலுக்கு. போயிட்டு அங்கிருந்து மீனை பிடிச்சு அப்படியே ஐஸுக்குள்ள வச்சுட்டு இங்கே கொண்டு வந்து பாருங்க ஐஸ் பட்டி இதுக்கெல்லாம் ஐஸ் இருக்கு, ஐஸுக்குள்ள வச்சுட்டு அப்படியே எடுத்து கொண்டு வந்து இங்கே வந்து ஏற்றுமதி செய்வாங்க. இப்போ அவங்களோட கதைக்கெல்லாம் அவங்கள இல்லை, கூடுதலான தமிழ் இல்லை. அதோட இது சம்மந்தமாக கேட்போமாண்டா அவங்க வேலையா நிற்கிறபடி ஒன்றும் கேட்கலாமே இருக்குது.
අර ඔය කරලා දෙන්නේ. පොඩි දෙන්න දෙන්න. ඔය කැන්ඩි එකේ මෝටරේ දාන්න කැන්ඩි එකේ මෝටරේ.
இவ்வளோ பெரிய மீன் சீரியஸா நான் இவ்வளோ பெரிய மீன் பார்க்கல. இங்கே
හලෝ. ඔව් හරි හරි හරි. කට්ටිය ගිහලා බණ්ඩාරවල කපලා පොලිස් වල ඇවිල්ලා නේ.
මාසයක් මාළු දියලා. හරියට මාසයක් මාළු දියලා පොතේ.
ආ දෙන්න මම කොටිය දෙන්න. ඒ දාන්න එපා ඔය එපා කලුදා. මේක නම දාන්න කොටිය එපා.
அவங்களுக்கு இந்த கேளு மீன் எங்களுக்கு வருது.
பாத்தீங்களா?
இது இப்போ இது தொழில் இது எனக்கு விளங்கலை. இது என்ன இது என்ன இப்போ நீங்கள் மீன் பிடிக்க கொண்ட வலையை போட்டுட்டு இப்போ பின்னணி எடுத்துன்னு வாரீங்களா?
இல்ல இது இப்ப ரெண்டு நாளா விட்டாச்சு.
அவங்க மற்றவங்களை போய் கேளு.
காத்தால கடலுக்குள்ள போகுது.
காத்தால போய் மறைச்சிருந்தேன்.
ஆ, அப்போ அதால் போனபடியா சிக்கின மீனெல்லாம் சேர்த்து வலை பிஞ்சு போச்சு அப்படியா?
அடடட. என்னண்டா வேல் ஒரு நாள் இப்ப இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் என்ன காலையில போய் வேலை போடுவீங்களா? போட்டா இப்ப அடுத்த நாள்
இல்லை, பின்னேரம் விலை வச்சா விடியப்புறம் மூன்று மணிக்கு போய் பார்க்கறது.
ஆ விடிய காலமா?
விடியக்காலம் மூன்று மணிக்கு பார்க்கறது.
ஆ
காற்று கடலால அவங்க மறுத்து போட்டோம்.
ஆ
விலை கிளப்ப விடையில இன்றைக்கு கிளப்ப கேட்டு போட்டு தான் இப்போ விலை இழுத்து வந்து உடனே நாங்கள் விலை பாட்டுறா இந்த விலை இந்த கேடுத்து வந்திருக்காங்க.
அப்ப காத்து அலையெல்லாம் அடிச்சு வேலை போயிட்டு அவ- அப்ப சிக்கின மீனுண்டா மீன் எல்லாம் போயிருக்கும்.
எல்லாம் பழுதுங்க தட்டியெல்லாம் எறிகிறோம்.
ஆ, அப்ப மீனும் பலதா போயிருமா?
ஆ ஒரு நாள் பார்க்காட்டி மீன் பழுதா போடும்.
அப்ப இதுல தொழில் நட்டம் உங்களுக்கு என்ன?
நட்டம் வெளியே
இங்க போயிட்டு வந்த டீசல் விலை என்ன?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்
அப்ப இந்த விலையை நீ ஒண்ணும் செய்யல. அது
ஒன்றும் செய்யலாம்.
தட்டி இப்படி கடலுக்கு விடுறோம்.
ஒரு விலை என்ன விலை போகும்?
இந்த ஒரு விலை இப்போ பதினஞ்சாயிரம் ரூபா.
ஆஹ் அப்ப கடவுளே.
பதினஞ்சாயிரம் அது மூவாயிரம் வெளிமால் கம்பம் புனியல் ஈயம்.
ஆனா நீங்கள் இப்ப விலைய இப்ப இவ்வளவு அலையடிக்க காத்தடிக்க போகவும் மேலாது தானே அப்ப?
ஓ போயிடாது குட்ட விலை இழுக்கலாம் போட்டு போயிடாம் அட்டா போட்டு விலை சரி.
நாங்க போவோம்.
இது இந்த விலை எத்தனை பேர் செய்யற தொழில்?
இது வந்து ரெண்டு பேர் செய்கிற சொல்லிதானுங்க.
ஆ
குடியை விட்டு புனியம் விட்டு பாட்டோடுன்னு செய்வோம். நீங்கள் ஆவடைக்கு போட்டு எடுத்தீங்கல்ல அங்கே அதே மாதிரி தான் இது.
ஆ ஆ ஆ ஆ. ஆ. இது நீங்கள் மயிலட்டி சந்தையை கொடுக்குற மீன் தானே இங்க?
இதுதான் சண்டை, இதுதான் சண்டை பட்டை நடக்கும்.
இது இதான் சந்தையா? எல்லாம் வெயிலா என்னண்டு காலையில மட்டும்தானே?
விடியப்புறம் தானே காலையில் மட்டும்தான். ஒரு எட்டு மணியோட ஏழு மணியிலேருந்து எட்டு மணியோட சண்டை முடிக்கணும்.
எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் சந்தை? இதுல வச்சு கூறுவாங்களே என்ன?
ஓ பெட்டிக்காரங்களும் அதில் வந்து கூடுறாங்க.
தொகையா கூறுறா, சில்லறை வியாபாரம் பெருசா இருக்காதானே?
சில்லறை ஜாதி அவங்க எல்லாம் வந்து எடுப்பாங்க.
ஆ இங்க பாருங்க, இதுதான் மயிலிட்டி மீன் சந்தை. பாருங்க, இங்க காலையில மட்டும்தான் சந்தை கூறுவாங்க, மாலையில இருக்காது. அதோட காலையில எட்டு மணி அளவுலயே சந்தை முடிஞ்சிடும். ஏன்டா இது கொஞ்சம் மொத்த வியாபாரம். பாருங்க மீன் எல்லாம் அஞ்சு. இது ரெண்டு நாள் காத்தோட விலையெல்லாம் அறுந்து போச்சு. இது இந்த காபரடியில அந்த மீன் ஒன்று இருக்குண்ணா, பெரிய மீன் அதை கொடுக்குறாங்க, அவ்வளோ பெரிய மீன். இந்த இந்த ஐசிக்கில் வச்சு எடுக்கிறது. அது என்ன எல்லாம் ஒரே மாதிரி மீன் என்னடா அது மட்டும் சரியா பிடிபடுது?
அது அதுக்குன்னு ஒரு லைன் தூண்டி, அதுக்குன்னு ஒவ்வொரு ஒவ்வொரு மீன் பிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு தொழில் இருக்கு.
இப்ப அ- அந்த அந்த தூண்டிலுக்குல அந்த விலை, அது விலை தானே அவையிலும் போடணும்.
அதுக்கு இரு இரு வலை இருக்குது, வலை தூண்டிலையும் இருக்குது, வலையிலையும் இருக்குது.
அது என்ன மீன் அது?
அது அரை மாசம் அரை கிலோ. இப்போ அரை கிலோ பத்து.
ஓ, அந்த ஒரு பெரிய மீன் ஒன்றுன்னு. இது இங்க இருந்து எங்க கொண்டு போவாங்க?
இது கொழும்பு மார்க்கெட்டு. கொழும்பு போய் கொழும்புலேருந்து வெளிநாடு போகுது.
கொழம்பு கொண்டு போவாங்க. என்ன விலை வரும் அந்த மீன்? ஒரு மீன்
அரை கிலோன தூண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி முந்நூறு ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோ
ஒரு என்ன ஒரு மீனா? அது ஒரு மீன் கிட்டத்தட்ட நான் தூக்கி பார்த்தேன்னா ஒரு ஏழு எட்டு கிலோ நிக்குமா?
அப்படி இருக்கு. இருபது கிலோ இருக்கு, நாற்பது கிலோ.
எத்தனை கிலோ ஒரு மீனா?
நாற்பது ஒரு மீன்.
அந்த ஒரு மீன் கிட்டத்தட்ட நாற்பது கிலோ வருமாமா? இது இதுக்குள்ள அப்படியே என்னென்ன அவங்க சொன்னாங்கன்னா அந்த அதுக்குள்ள ஐஸ் அடிச்சுட்டு போய் தான் தொழிலுக்கு. அது என்ன முறை, அது என்ன மாதிரி?
அது என்ன, நாங்க இன்றைக்கு போயிட்டு காலையில வந்துருவோம் தான்.
ஆ
அவையல் வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் கடலுக்கு மீன்.
அப்ப நிக்கிறபடியா அதுக்குள்ள ஐஸ் அடிச்சு கொண்டு போவாங்க.
கருவாடை விடுவது இல்லை.
இது இந்த தொழிலுக்கு போற ஆட்கள் சிங்கள ஆக்களும்
சிங்களாக்கள் தான் கூடுதலா போகுது. தமிழாக்களும் இருக்கிறாங்க, தமிழ் கூட சிங்களாக்கள் தான் கூட.
குறை வேணாம். இது என்ன சம்பளத்துக்கு அப்படி என்ன பங்கு?
இல்ல இல்ல பங்கு
இது இந்த போ இதெல்லாம் உங்களோட வெள்ளமா? இந்த வெள்ளம் வெள்ளம் எல்லாம் உங்களுடைய
இதெல்லாம் தமிழ்.
இதெல்லாம் நீங்க தொழிலுக்கு போவீங்க என்ன?
நூற்றி பத்து, நூற்றி ஐம்பது கிலோ, இருநூறு கிலோ அப்படி ஒரு மீன் தருது.
கம்பி ஓடுறாங்களா பாருங்க.
ஆனா அது அவங்களோட இதுக்கெல்லாம் தானே பிடிபடும் என்ன? அவங்களோட வேலை இதுக்கெல்லாம் என்ன? அது என்ன மாதிரி அது வேலை? அது
அது தூண்டி
தூண்டி என்னென்ன?
இது இல்லை. உங்களுக்கு காட்டுல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்து இல்லை, இதில் இல்லை. இது ஊசி மாதிரி வளைவு.
முந்நூறு முந்நூறு தான் இருக்கு.